நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC Group four தேர்வு மையம் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. அந்த தகவல் தான் இந்த வீடியோ பதிவில் முக்கியமான தகவல். இது கள்ளக்குறிச்சி சக்தி மெட்ரிக் பள்ளியில் குரூப் ஃபோர் தேர்வு எழுத காத்திருந்த நண்பர்களுக்காக மிக மிக முக்கியமான, அந்த பள்ளியில் தேர்வு எழுத காத்திருந்த நண்பர்கள் குழப்பம் அடைஞ்சிருப்பாங்க, சற்று மன உளைச்சலுக்கும் ஆளாயிருப்பாங்க. சரிங்களா? அவர்களுக்கு முக்கியமான செய்தியாக TNPSC சொல்லியிருக்கு. எந்த தேர்வு மையம் மாற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த செய்தியில் பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி சக்தி மெட்ரிக் பள்ளியின் குரூப் ஃபோர் தேர்வு மையம் ரத்து செய்யப்பட்டு வேறு பள்ளிகளில் மையம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக TNPSC அறிவித்துள்ளது. இது குறித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSC வெளியிட்ட செய்திக்குறிப்பு: தமிழக அரசு துறைகளில் காலியாக உள்ள குரூப் ஃபோர் பதவிகளுக்கான போட்டித் தேர்வு வரும் இருபத்தி நான்காம் தேதி தமிழகம் முழுவதும் நடக்கிறது. இதில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்ட தேர்வு மையம் நிர்வாக காரணங்களால் மாற்றப்பட்டுள்ளது. அந்த மையம் ஒதுக்கப்பட்ட தேர்வர்களுக்கு நீடாமங்கலம், சரிங்களா, நீடாமங்கலம் ஏகேடி அகாடமி மெட்ரிக் பள்ளி மற்றும் ஏகேடி மெமோரியல் வித்யா சாகித் பள்ளியில் மையம் ஒதுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இரண்டு இடங்கள், நீடாமங்கலம் ஏகேடி அகாடமி மெட்ரிக் பள்ளி மற்றும் ஏகேடி மெமோரியல் வித்யா சாகித் பள்ளியில் இந்த மையம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. தேர்வர்கள் மாற்று தேர்வு மையம் குறிப்பிடப்பட்ட மாற்று ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து தேர்வில் பங்கேற்க வேண்டும். சரிங்களா? உங்களுக்கு வந்து தேர்வு மையம் மாற்றிருக்கிறாங்க. அதே சமயத்தில் மாற்று ஹால் டிக்கெட்டையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து இந்த செய்தியில் வந்து குறிப்பிட்றாங்க. சரிங்களா? இது உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் இந்த தகவல். நன்றி நண்பர்களே.